இன்றைக்கி வந்து நம்ம பாட்டி வீட்டு சமையலில் கருவாட்டு குழம்பு பொடிக்கரணை புடிக்கிழங்க போட்டு கருவாட்டு குழம்பு வச்சுருக்கிறேன். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கருவாட்டு குழம்பு அஞ்சு கருவாடு எடுத்துருக்கிறேன். மூணு தக்காளி, மூணு சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன், கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரொம்ப பெரிய வெங்காயம் இல்லை, மீடியமான வெங்காயம். புளி இவ்வளோ ஊற வச்சுருக்கிறேன். இந்த இவ்வளோ புளி எடுத்துருக்கிறேன். நம்ம பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி கொஞ்சம் எடுத்துக்கலாம். அது கொஞ்சம் கூடவே எடுத்துக்கலாம். புளி ரொம்ப போடுறவங்க போடலாம். ஆனால் சேப்பங்கிழங்குறதுனால இவ்வளோ போடுறேன் நான். புளி புளி கரைச்சாச்சு. புளி, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் இதுலேயே ஒன்றா போட்டு கரைக்கிறேன். அப்படியே கூட்டி வைக்க வேண்டியது தான், தாளிக்க வேண்டியதில்லை. இதில் ஒரு நாலு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஓ காரம் கரெக்டாக இருக்கும். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். இப்போ எல்லாத்தையும் இதை அப்படியே கரைச்சிக்கணும். இப்படி கையால் எல்லாம் கரைச்சிட்டு அப்படியே கூட்டி வச்சுட்டு அடுப்பில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கருவாடு போட வேண்டியது தான். உப்பு போட்டுக்கணும், தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கணும். இப்போ போட்டு அப்படியே குழம்பு நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டு ஒரு நாலு பல் பூண்டு எடுத்து நம்ம நல்லா பஞ்சாக தட்டி போட்டுக்கணும். கொதி வர பார்த்து தட்டணும். தட்டி அதெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் மூடி மூடி கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து லாஸ்ட்டில் தாளிப்பு கொடுத்துடலாம். அவ்வளோதான். இது ஃபஸ்ட்லேயே தாளிக்கக்கூடாது கருவாட்டு குழம்பு. கிராமத்துங்களில் அது அப்படி தான் வைப்பாங்க. இது அந்த மாதிரி தான் நான் பழைய இதுலேயே செய்கிறேன். இந்த மாதிரி இந்த வெங்காயத்தெல்லாம் இப்படி வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் இப்படி கரைக்க பார்த்து அது அவ்வளோ டேஸ்ட்டாகிடும். நம்ம கையால் கரைச்சி வைக்கும் போது அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த குழம்பு. ஒரு அஞ்சு கருவாடு தான் எடுத்துருக்கிறேன். இப்போ இதை தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு தான் போடுறேன். தேவையான அளவுக்கு பத்தலைன்னா அப்புறம் போட்டுக்கலாம். இந்த கருவாடை இதில் போட்டுக்கலாம். கருவாடை இதில் போட்டுக்கலாம். எப்படியும் ஒரு லிட்டர் தண்ணி வச்சா தான் அது குழம்பு கொதிச்சாதான் அது நல்லாயிருக்கும். இது கரெக்டாக இருக்குது. இதெல்லாம் இதில் கலந்தாச்சு. அவ்வளோதான். இது அப்படியே கொதிக்க வேண்டியது தான். இதுலேயே வந்து இந்த காயை போட்டுடுறோம். நம்ம சேப்பங்கிழங்கு அவிச்சு வச்சுக்கிறோம் இல்லையா, அந்த பாருங்கள், கால் கிலோ சேப்பங்கிழங்குது, இரநூறு தான் இருக்குது. தோல்லாம் உரிச்சு கொடுக்குறது இதான். உரித்து இப்படி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சேப்பங்கிழங்கு பொடிக்கிழங்கு வேறு இதெல்லாம் வெந்திருக்குது. அதனால் இது கொதித்த பிறகு நம்ம போட்டுக்கலாம். கொதி வரட்டும். அப்புறம் கொதிக்குதா பார்க்கலாம். குழம்பு கொதிச்சு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆ இந்த கிழங்கு வந்து ஒரு பத்து நிமிஷம் பொறுத்து போட்டேன். பாருங்க, பொடிக்கரணை, சாரி ஃபஸ்ட்டு கருணக்கிழங்குன்னு சொல்லிட்டேன். பொடிக்கரணை இது வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. என்ன ஆண் ஆம்பளைங்களுக்கு பொம்பளைங்களுக்கு உட்காந்துனே வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் இது வந்து மூலத்துக்கு எல்லாத்துக்கும் நல்லது. உள் மூலம் வெளி மூலம் சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் நல்லது இந்த கழுங்கு. அந்த கழுங்கு போட்டு க குழம்பு வைக்கிறேன், கருவாட்டு குழம்பு. இது வந்து ஒரு நாலு பூண்டு தட்டி இருக்கிறேன். தட்டி இப்போ கொதிக்கும் போது போட்டுடலாம். பூண்டு இது மாதிரி போடும்போது வாசனையாக வரும், நல்லா இருக்கும். நம்ம த எண்ணெயில் தாளிக்கிறதோட முழுசாக போட்டு இந்த மாதிரி கொதிக்கும் போது போட்டோம்னா நல்லாயிருக்கும். கொதிச்சா போதும். கொதிச்ச உடனே அப்படியே தாளிச்சிடலாம். கொத்தமல்லி இப்படியே தூவி விட்டுறேன். இது அப்படியே கொதிக்கட்டும். இன்னும் ஒரு நிமிஷம் மூடி வச்சுட்டு தாளிப்பு போட்டுடலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இதை வந்து நம்ம வந்து இறக்கி ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். பாருங்க கருவாடு வயசானவங்களாம் சாப்பிடக்கூடாது சொல்கிறாங்க இல்லையா, இருந்தாலும் மாதத்தில் ஒரு நாளாவது இந்த கிழங்கு சாப்பிட்ணும். மண் உள்ள விளையிற கிழங்காச்சே, அதனால் நம்ம கொஞ்சம் பார்த்து தான் சாப்பிட வேண்டியதாக இருக்குது. மீதி பேர் எந்த பாதிப்பும் இல்லைன்னா சாப்பிட்லாம் எல்லோரும். இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். கடுகு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன், வெந்தயம் வெந்தயம் போட்டாச்சு. வெந்தயம் ஜீரகம் சேர்க்கலாம். கருவாட்டு குழம்புக்கு அது போடணும் நம்ம. இதை அப்படியே தாளித்து ஊற்றிட வேண்டியது தான். தாளிச்சிடலாமா, ஊற்றிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஊற்றிடுறேன். பாருங்கள் எப்படி தாளிப்பு எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இப்படியே கலக்கி போட வேண்டியதுதான். கலர்ஃபுல்லாக இருக்குதா பாருங்கள். இப்போ இது சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும். எப்பயோ ஒரு வேளை வைக்கலாம், கருவாட்டு குழம்பு வைக்கிறோம். கருவாட்டு குழம்பு நல்லாயிருக்கும். இது பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாருங்கள், இந்த கருவாட்டு குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் அமுக்குங்க, கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் அமுக்குங்க, கமெண்ட் பண்ணுங்கள்.
So it's better you come and இவ்வளோ நாள் இருந்துமே நீ வந்து என்ன வந்து.